வண்ண விளக்குகளால் ஜொலித்த kovai Tamil Nadu வேளாண்மை பல்கலைக்கழகம். கோயம்புத்தூர் விழாவின் ஒலி மற்றும் ஒளிக்காட்சி மூலம் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் T N A U கட்டிடத்தின் அழகை பன்மடங்கு அதிகரித்துள்ளது. kovai விழாவின் பதினாறாவது பதிப்பு ஜனவரி இரண்டாம் தேதி தொடங்கியது. இதன் ஒரு பகுதியாக ஜனவரி எட்டாம் தேதி வரை நகரம் முழுவதும் பல்வேறு கொண்டாட்டங்கள் மற்றும் நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த ஆண்டு நகரத்தில் உள்ள சின்னமான தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கட்டிடத்தின் கம்பீரத்தை காட்சிப்படுத்த தேர்வு செய்தனர். இந்த கட்டிடம் பிரம்மாண்டமான இந்தோ சராசினி கட்டிடக்கலை வடிவமைப்பை கொண்டுள்ளது மற்றும் சிவப்பு மேசை வடிவ செங்கற்களால் நேர்த்தியாக வெட்டப்பட்ட கற்களால் ஆனது. சென்னை உயர்நீதிமன்றம், மைசூர் அரண்மனை மற்றும் மும்பையில் உள்ள தாஜ்மஹால் பேலஸ் ஹோட்டல் கூட இந்த பாரம்பரிய வடிவமைப்பை கொண்டுள்ளது. சென்னையின் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையின் கவர்னர் சர் ஆர்தர் லாலி அவர்களால் செப்டம்பர் இருபத்தி நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு அன்று கட்டிடத்திற்கான அடித்தளம் அமைக்கப்பட்டது. மேலும் இது ஜூலை பதினான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பது அன்று திறக்கப்பட்டது என்று ஆதாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நூறாண்டுகள் பழமையான கட்டிடம் காலத்தை கடந்து கம்பீரமாக நிற்கிறது. மேலும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கோயம்புத்தூர் பல ஆண்டுகளாக ஏற்பட்ட மாற்றத்திற்கு சாட்சியாக உள்ளது. இந்த அற்புதமான கட்டிடம் மற்றும் இந்த முதன்மையான பல்கலைக்கழகம் கோவையின் வளமான வரலாறு மற்றும் பாரம்பரியத்தில் ஒரு சிறப்பிடத்தை பிடித்துள்ளது. கோயம்புத்தூர் விழா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இந்த முறை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கட்டிடத்தை சிறப்பித்துள்ளது. மேலும் அங்கு ஒலி ஒளி காட்சியை ஏற்பாடு செய்துள்ளது. இசையுடன் கூடிய வண்ணமயமான விளக்குகள் மாலை ஆறு முப்பது மணியில் இருந்து தொடங்கும். மாலை நேரங்களிலும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கட்டிடத்தின் அழகை வெளிப்படுத்தும். இந்த ஒளி மற்றும் ஒலி நிகழ்வை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் கீதா லட்சுமி மற்றும் kovai மாநகர காவல் ஆணையாளர் Balakrishnan, Royal Care super speciality மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் மாதேஸ்வரன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியை ஆறு முப்பது மணியிலிருந்து ஒன்பது முப்பது மணி வரை கண்டு ரசிக்கலாம் என நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர்.
பட்ட ஒரு ஐகானிக் பில்டிங், நம்ம கோயம்புத்தூரோட ஐகானிக் பில்டிங் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாவது வருஷத்தில் வந்துச்சு. ஆல்மோஸ்ட் நூற்றி இருபதாவது வருஷத்தை தொட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஐகானிக் பில்டிங். எங்கள் பில்டிங்கை யாருமே பார்த்துட்டு அதை பார்க்காம போகவே முடியாது. இந்த லாலி ரோட்லேருந்து மருதமலை போகும்போது திரும்பி ஒரு மலைப்போட பார்க்கக்கூடிய ஒரு பில்டிங். இன்றைக்கி வந்து இந்த kovai விழாவில் ஒரு பார்ட்டாக தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகமும் இருக்கிறது. எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இந்த லேசர் ஷோவில் போடும்போது அழகாக இருக்கிற பில்டிங்கை மேலும் ரொம்ப ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து இந்த யங் இண்டியன்ஸ் அவங்களுக்கு நான் ரொம்ப Thanks சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த இடத்துல இந்த லேசர் ஷோ வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு என்கிட்ட பேசி இதை ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்த நம்ம கமிஷனர் ஆஃப் போலீஸ் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் எங்களோட தமிழ்நாடு அக்ரிகல்ச்சரல் யூனிவர்சிட்டியோட அலுமினி. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்றைக்கி இந்த விழா இங்கே நடந்துட்டு இருக்கிறது. இந்த பெருமை மிகு பாரம்பரியமிக்க பல்கலைக்கழகத்தை இந்த கோவை விழாவில் ஒரு பங்காக எடுத்துட்ட அனைவருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much.
Thank you madam. Okay.